வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் பரபரப்பாக போயிட்டுருக்கிற இந்த கூட்டணி விஷயங்கள் தான், தேர்தல் கூட்டணி விஷயங்கள் தான். தேர்தல் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் வந்துட்டு யார் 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 கூட கூட்டணி வச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல இன்னுமே வந்துட்டு எந்த முடிவும் வரல. இன்னும் தேர்தலுக்கு வந்து நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நாள் இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தைலாம் நடக்கும், செட்டில்மெண்ட்லாம் ஆகணும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் வந்து வழக்கமாக வந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, திமுக அப்படிங்கிறது காங்கிரஸ் பக்கம் சேர்ந்துக்குவாங்க, அதிமுகங்கிறது பிஜேபி பக்கம் சேர்ந்துக்குவாங்க. இதுதான் வந்துட்டு கொஞ்ச நாளாக நடந்துட்டு இருந்தது, ஓகேவா? ஆனால் இந்த தடவை இது நடக்குமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து போட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பலமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம குறிப்பாக சொல்லணும்னா இந்த பிஜேபிக்கும் நம்மளுடைய அதிமுகவுக்கும் இடையில வந்து பயங்கர மோதலில் போயிட்டுருக்கு. டிஎம்கே வந்து என்ன வேணால் பண்ணிக்கோங்கடா, எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியே இருக்கிறாங்க. அந்த சைட்லேருந்து எந்த அறிக்கையுமே வரமாட்டேங்குது. திமுக வந்து ஒரு பரபரப்பாக ஏதாவது அறிக்கை கொடுப்பாங்க கூட்டணி பற்றி அப்படின்னு பார்த்தா அது வந்து வரல. சரி, இப்போதைக்கு அவங்க வந்து பட்ஜெட்லாம் தாக்கல் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த வேலையில் பிஸியாக இருந்திருப்பாங்க. ஸோ பட்ஜெட்டு பார்த்தோன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு திருப்தியாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே நல்லது இருக்குது, எல்லாருமே பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து எல்லாருமே பாராட்டுறோமா அப்படிங்கிறது மக்களுக்கு தான் தெரியும். என்ன பட்ஜெட் போட்டிருக்கீங்க, என்னென்ன யூஸ் ஆக போகுது, என்னென்ன யூஸ் ஆகலை அப்படிங்கிறது மக்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் ஓரளவுக்கு பட்ஜெட்லாம் முடிஞ்சுது. அண்டு நம்ம சென்னை மேயர் அவர்கள் வந்து பட்ஜெட் வந்து நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்துக்கு. சரி, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா முக்கியமாக ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா ஸ்கூல்லேயும் வந்து சிசிடிவி கேமரா வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்க. நல்ல விஷயந்தான், எல்லா ஸ்கூலுக்கும் இது தேவை தான். அரசாங்க பள்ளிகளில் கண்டிப்பாக வைக்கணும். ஸோ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. ஸோ அரசாங்க பள்ளிகளில் வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்றது ஓகே, அது ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து இன்னொரு முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், பெண்களுக்கு வந்து பிரத்யேகமான உடற்பயிற்சி கூடம் வந்து நாங்கள் வந்து கட்டப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக வந்து 100 கோடியாக என்னமோ பட்ஜெட் போட்டிருக்காங்க. இது வந்து 200 வார்டுலேயும் வந்துட்டு சென்னையில் மட்டும் சொல்கிறேன் நான், சென்னையில் மேயரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 200 தொகுதிகள் 200 வார்டுலேயும் வந்துட்டு நான் வந்து பெண்களுக்காக பிரத்யேகமாக உடற்பயிற்சி கூட நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இது வந்து ரொம்ப அவசியமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்துட்டு உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஓகே, தேவை தான், எல்லாருக்குமே தேவை தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்துட்டு அரசாங்க பக்கத்துல இருந்து உடற்பயிற்சி கூடம் அமைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியப்படுமா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா குழந்தைகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இன்னும் நம்ம நிறைவேற்றலை. குறிப்பாக சொல்லப்போனால் பேருந்துகள் வந்து அரசு பேருந்துகள் வந்து இருக்கிற நிலமையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இங்கே உடற்பயிற்சி பெண்களுக்காக நீங்கள் உடற்பயிற்சி கழகம் அதை உயர கட்டுறதுக்கு நீங்கள் வந்து பஸ்ஸு கொஞ்சம் நல்ல பஸ்ஸாக வாங்கி விட்டிங்கன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு யூஸாக இருக்கும். லேடிஸ்க்கு யூஸாக இருக்கிறது செகண்ட்ரி, லேடிஸ் கூட வந்து மேனேஜ் பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோமே. ஆனால் குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நிறைய பேர் அந்த பேருந்துகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா உடற்பயிற்சி அப்படிங்கிறது அத்தியாவசியம், இது வந்து இல்லைன்னா நம்ம இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கிடையாது. ஆனால் பேருந்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான நிலைமையில இப்போ இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அந்த மாதிரி அத்தியாவசியமாக மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த விஷயங்களை முதல்ல கவனம் செலுத்துங்க. 100 கோடி வந்து நீங்கள் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு இதுக்கு செலவு பண்ணலாமே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் இதோட பர்சனல் ஒரு ஒப்பீனியன் தான் அந்த பட்ஜெட் மேலே. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that, கூட்டணி அப்படின்னு பார்த்தோன்னா கூட்டணியில் மோதல் வந்து அதிகமாகிட்டே போகுது. யாருக்கு? நமக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய என்ன சொல்கிறது, இனிமேல் கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிட்டாங்க. ஆனால் அதிமுக எப்படி உள்ளே இழுத்து போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்துட்டு பாஜக வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நடக்குது, டக் ஆஃப் வார் மாதிரி, நான் வரமாட்டேன் நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து படத்தில் சொல்லணும்னா வெளியில் வந்துடுவேன், நான் உன்னை வர விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீ உள்ளே வந்துதான் ஆகணும்னு பாஜக இழுக்கிறாங்க. இவங்க வந்து நான் வரவே மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ அமித்ஷா வந்து என்ன சொன்னார்னா, நம்ம வந்து என்னுடைய கூட்டணி கதவுகள் வந்து எப்போவுமே திறந்துருக்கு, எப்போ வேணா வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நீ வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டணிக்கு வந்துரு, உனக்கு வந்து நிறைய வாக்கு வங்கி இருக்குது, வந்து சேரு முதல்ல அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய கதவுகள் எப்போவுமே திறந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அதிமுக தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் எப்போ கதவை திறந்து வச்சாலும் நாங்கள் வர்றதுக்கு தயாராக இல்லைப்பா, நீ கதவை நான் திறந்து வை, இல்லை திறந்து வைக்காம போ, அது உன் விருப்பம், உன்கிட்ட நான் வரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அதிமுக சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கதவு மட்டும் இல்லைங்க, ஜன்னல் கூட நாங்கள் திறந்தா இருக்கோம், ஜன்னலை எகிறி குதிச்சு கூட நீங்கள் உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாங்க. இது வந்து கேட்டோடனே எல்லாருக்கும் வந்து கோவம் ஆயிடுச்சு. என்ன கதவு திறந்து வச்சிருக்கோன்னு சொன்னால் அது பரவாயில்ல, ஜன்னலை கூட திறந்து வச்சிருக்கோன்னா என்னங்க அர்த்தம்? இது என்னங்க இப்படியா பேசுறது? ஒரு அரசியலில் இருந்துக்கிட்டு ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்தது. சரி, அதுக்கு நம்ம அதிமுக தரப்புல என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, திரு எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நீ ஜன்னலை திறந்து வைக்கிறேன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, நீ வாசலை திறந்து வச்சாலும் நாங்கள் வரமாட்டோம், இது ஜன்னலை திறந்து வைக்கிறேன்னு சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து கூட்டணி தர்மத்துக்கு எதிராக அவங்க வந்து செயல்பட்டாங்க, அதனால தான் நாங்கள் இவங்களோட கூட்டணியை நாங்கள் முறிச்சுக்கிட்டோம் அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. கூட்டணி தர்மத்துக்கு எதிராக என்ன செயல்பட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆக்சுவலி வந்து என்ன நடந்தது அப்படின்னா, பாஜக தலைவராக இப்போ தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, கொஞ்சம் போன வருஷம் நடந்த விஷயங்கள் தான். நம்மளுடைய ஜெயலலிதா அம்மையாரை வந்துட்டு அவர் ஊழல் செஞ்சிருக்காரு, அவர் அப்படி அவர் இப்படி, அவர் தலைவராக இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை அப்படி இப்படின்னு பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் வந்துட்டு அதிமுக வந்து பாஜக கூட சண்டை போடுறதுக்கு முக்கியமான காரணம். நீ எப்படி வந்து இவங்களை வந்து சொல்ல, ஏன்னா வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அதிமுகவில் எவ்வளோ முக்கியமானவங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். மிகப்பெரிய தலைவராக இருந்தாங்க, முதலமைச்சராக இருந்தாங்க, மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் வந்துட்டு அதிமுகவில் வேற யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அதிமுகனா ஜெயலலிதா அவ்வளோதான் நம்மளுக்கு தெரிஞ்சது. அவங்களுக்கு கீழே யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியாது. அவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாங்க. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து தலைமை பொறுப்புக்கு ரொம்பவே அடிச்சுக்கிட்டாங்க. நம்ம பார்த்தோம், நம்ம இபிஎஸும் ஓபிஎஸும் வந்து எவ்வளோ அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பெரும்பாலானவர்கள் வந்து நம்ம ஓபிஎஸ் தான் வருவாங்க அம்மாவுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் வழக்கில் மாட்டி அவங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு போகும்போது அவங்களுடைய முதல்வர் பதவியை வந்து அவங்க விட்டுட்டு போக வேண்டியதாக இருந்தது. அதாவது ஊழலுக்காக அவங்க வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வரும்பொழுது அவங்க முதல்வருக்கு அவங்களுக்கு பதிலாக அவங்க யாரை சஜெக்ட் பண்ணுறாங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை தான் சஜெக்ட் பண்ணாங்க. அவரும் வந்து முதலமைச்சராக இருந்தார் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம். ஆனால் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, காலப்போக்கில் கொஞ்ச நாள் ஆகுறதுக்கு அப்புறமா வந்து பார்த்தா ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு அப்புறம் பார்த்தா ஓபிஎஸ் தான் முதல்வராக வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நிலைமையில ஓபிஎஸ்க்கு ஒரு நெருக்கடி வந்துச்சு. அப்படி வரும் பொழுது அங்கே வேற ஒருத்தர் வரணும் அப்படின்னு இது பண்ணப்போ அப்போ தான் வந்து நம்மளுடைய இபிஎஸ்ஸை கொண்டு வந்து முதல்வர் பதவியில் உட்கார வச்சாங்க. அவங்க உட்கார வச்சாங்களோ இல்லையோ, அங்கே கம் போட்டு நல்லா ஒட்டிட்டு நான் தாண்டா இனிமே ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து வந்துட்டாரு. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா அவருடைய ஆட்சியில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு யோசிச்சா ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு ஞாபகம் இருக்கும். நிறைய பாலங்கள் கட்டினாங்க, அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும். எங்கே திரும்பினாலும் பாலம், இங்கெல்லாம் எதுக்கு பாலம், தேவையே இல்லையே. நீங்கள் பாலம் கட்டின காசுக்கு ரோடு இல்லாத இடத்துல வந்து நல்லா ரோடு போட்டு கொடுத்துருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
ஏன்னா வந்து சாலைகளே சரியாக இல்லாமல் நிறைய ஊர்கள் இருக்குது, நிறைய வசதிகள் இல்லாமல் இருக்குது, போக்குவரத்து வசதியே சரியில்லாமல் இருக்குது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கனெக்டிவிட்டி பண்ணக்கூடிய அந்த ரோடெல்லாம் இல்லாமல் இருக்குது. அந்த ரோடெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே பாலம் கட்டுறேன் அங்கே பாலம் கட்டுறேன்னு ஊர் ஃபுல்லாக பாலத்தை கட்டி வச்சு அதை தவிர வேறு என்ன பண்ணாங்க அப்படின்னா எனக்கு சத்தியமாக தெரியல. அவங்க பாலம் கட்டினது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அண்ட் அப்படி தான் அவங்களோட இது போச்சுது. அதுலேயும் நிறைய ஊழல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஏன்னா சொந்தக்காரங்களுக்கு தான் அந்த கான்ட்ராக்டே கொடுத்தாங்க. ஸோ கொடுத்து அவங்க வழியில் நிறைய சம்பாதிச்சாங்க. அதெல்லாம் வேற கதை, ஓகே இருக்கட்டும். ஆனால் வந்துட்டு இபிஎஸ் வந்து அப்போது முதல்வராக இருக்கும்போது நிறையா வந்து அவர் சம்பாதிச்சுக்கிட்டாரு. பொருளாதார ரீதியாகவும் சரி, மக்களையும் சரி, மக்கள்னா என்னது அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களை சொல்கிறேன், அந்த மாதிரி தொண்டர்களை சொல்கிறேன். ஸோ தொண்டர்களையும் சரி பொருளாதாரத்தையும் சரி நிறையவே சம்பாதிச்சுக்கிட்டாரு. அசைக்க முடியாத ஒரு ஆளுமையாக அவர் வந்து வந்துட்டார். இருந்தால் கூட இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் நிறைய விஷயங்கள் நடந்தது. கோர்ட் வரைக்கும் போனாங்க. கோர்ட் வரைக்கும் போனால் கூட கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிற இடத்துல இருக்கிறவர் இபிஎஸ் கையில் தானே இருக்கார். அவர் அங்கே தானே தீர்ப்பு சொல்வார். உங்களுக்கு எப்படி தீர்ப்பு சொல்வார்? நீங்கள் என்னதான் போய் வழக்கு போட்டு வக்கீல் வச்சு வாதாடினாலும் அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜு இபிஎஸ் ஆளாக இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி தீர்ப்பு கிடைக்கும்? கிடைக்காது. அதனால் இபிஎஸ் சைடில் தான் எல்லாமே வந்து முடிஞ்சுது. நிறைய வழக்குகள் போச்சுது. ஆனால் கூடயும் இபிஎஸ்க்கு தான் ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுத்த மாதிரி போயிடுச்சு இப்போ. ஸோ இப்போ ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க சைட்லேருந்து ஏதாவது நம்ம அந்த சின்னம், அதாவது ரெட்டைலை சின்னத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து தடை வாங்குற மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் ஏதாவது போடுவாரோ அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்துட்டு அவர் சும்மா இருக்க முடியாது இல்லையா? சும்மா இருந்துட்டா அவ்வளோதான், சும்மாவே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும் அப்படின்னு ஆகிடும். ஸோ சும்மா இருக்க முடியாது. ஸோ இந்த தேர்தல் நேரத்தில் இந்த சின்னம் குறித்து அவர் ஏதாவது வழக்குகள் போட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஆனால் வந்து போடுவாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதை பற்றி இப்போவே ஏடிஎம்கேல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் வந்து இன்னும் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. எதுவுமே வந்து சின்னம் யூஸ் பண்ணக்கூடாது, இரட்டை இலை சின்னம் வந்து அவங்க தடை விதிக்கணும் அப்படி இப்படின்னு எதுவுமே அவங்க வந்து ஸ்டே ஆர்டர் இன்னும் வாங்கலை. ஆனால் கூட அதிமுக தரப்புலேருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது வழக்கு போட்டார்னா அதுக்கு வந்து பயங்கரமான பின்விளைவுகளை அவர் வந்து சந்திப்பார் அப்படின்ற மாதிரி அறிக்கையெல்லாம் இப்போ விட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, இது வந்து ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கிறாங்க. அண்டு இதனால் அதாவது ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசினதுனால தான் இப்போ வந்து பாஜகவோட அவங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறதுக்கு விரும்பலை. இப்போ கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைமை வந்து கூட்டணி வச்சுக்கலாம் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சா கூட தொண்டர்கள் எல்லாருமே கோவப்படுவாங்க. ஏன்னா நம்மளுடைய தலைவியாக இருந்த ஒருத்தரை வந்து அவங்க வந்து இந்த மாதிரி விமர்சிச்சிருக்காங்க, அவங்க கூட எப்படி நீங்கள் கூட்டணி வச்சுப்பீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ பாஜக அதிமுக கூட்டணி வந்து வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
என்னதான் வந்து வாசலை திறந்து வை, ஜன்னலை திறந்து வை, இல்லை கூரையவே வந்து ஓப்பன் பண்ணி வை, யாரும் வந்து உள்ளே குதிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுக இருக்கிறாங்க. இருந்தாலும் பாஜக முடிஞ்ச அளவுக்கு இழுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவரை வந்து புள்ள பிடிக்கிறவன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதிமுக. புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி இவன் வந்து கூட்டணியை பிடிக்கிறதுக்கு வந்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசி நிறைய விமர்சனங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரி, நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க சைட்லேருந்து இந்த கூட்டணி குறித்தோ தேர்தல் குறித்தோ இன்னுமே பேச ஆரம்பிக்கலை. ஏன்னா இப்போ தானே பட்ஜெட் தாக்கல் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு வரட்டும், பொறுமையாக வரட்டும், வெயிட் பண்ணுவோம், இன்னும் தான் நாள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திமுக அநேகமாக காங்கிரஸ் கூட தான் கூட்டணி வைப்பாங்க. ஸோ இது வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ இனிமேல் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த பேச்சுவார்த்தைகள் முடிஞ்ச உடனே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சரி, இது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அதிமுகவும் திமுகவும் இப்படி இருக்காங்க. சரி, மித்த கட்சிகள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ தேமுதிக சைடு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், தேமுதிகவில் வந்து என்னன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 14 சீட்டு வந்து 14 தொகுதி வந்து வேணும் போட்டியிடுறதுக்கு, ப்ளஸ் ஒரு எம்பி சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டதாக நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, பிரேமலதா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, இல்லை நான் 14 சீட்லாம் நான் வந்து கேட்கவே இல்லை, 14 தொகுதியெல்லாம் நான் வந்து போட்டிடுவேன்னு கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க கேட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வெளியில் கசிகிறது ரொம்ப அபூர்வம் தானே, அவங்களுக்குள்ள தான் இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நியூஸ் வந்துடும், இப்படி கேட்டாங்க, இப்படி பேச்சுவார்த்தை போச்சு, இப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறது வெளியில் வரத்தான் போகுது. ஸோ அவங்க வந்து அதிகமான தொகுதிகள் கேட்குறாங்க, எம்பி சீட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இப்போ அவங்க வந்து யார் கூட வந்து கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆப்வியஸ்லி வந்து கேப்டன் அவர்கள் வந்து இந்த வருஷம் இல்லை அப்படிங்கிறதுனால அவருடைய இறப்பில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வாக்கு வங்கிகளை வந்து இன்னும் அதிகமாக இருக்கலாம், நிறைய வாக்குகளை அவங்க வந்து பெறலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அப்படின்னு அவங்க இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் வந்து நம்ம கேப்டன் அவர்கள் நிறைய வாக்குகள் வாங்கி எதிர்க்கட்சி தலைவராக வந்தார் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா வந்து திமுக சைட்லையும் சரி அதிமுக சைட்லையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளுமை அப்படிங்கிறது இப்போ இல்லை. ஸோ தேமுதிக அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்று கட்சியாக இருக்கக்கூடியது தேமுதிக தான் இருக்குது. ஸோ அப்போது வந்து அவங்க வந்து ஒரு சிறந்த ஆளுமையாக வந்து அவங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பெரிய இடத்துக்கு வர்றதுக்கும் ஆட்சியை பிடிக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து திறமையான ஆளுமைகள் தலைமையில் உட்காரணும். அப்படி உட்கார்ந்தாதான் வந்து அவங்க மேற்கொண்டு அவங்க வெற்றிகளை பெற முடியும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
மீதி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பார்த்தா இப்போது நம்ம மக்கள் நீதி மய்யம் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. 7 வருஷம் ஆச்சான் கட்சி ஆரம்பிச்சு. ஸோ அதுக்காக வந்து ஒரு இது அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ 7 வருஷம் ஆயிடுச்சு, அதுக்குள்ளையா 7 வருஷமாக இவர் என்ன பண்ணார்? அப்படி ஒன்றும் பெருசாக அரசியல்வாதி மாதிரி தெரியலையே அப்படிலாம் நம்மளுக்கு தோணுது இல்லையா? ஸோ அதை பற்றி தான் பேசினார். முழு நேர அரசியல்வாதி இல்லையான்னு என்னைய கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். முழு நேரம் இல்லைங்க, நீங்கள் பகுதி நேரமாக கூட அரசியல்வாதியாக இருக்கிறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஏதோ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிங்க, ஓகே, ஆரம்பித்ததோட சரி. அதுக்கப்புறம் நிறைய குளறுபடிகள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய வந்து கேஸ்லாம் வந்துச்சு. இப்போலாம் பார்த்தேன், அவங்க கட்சியில் இருந்தவங்க வந்து நிறைய ஏமாற்று வேலைகள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் தலைவர் என்ன பண்ணுறாரு, கட்சி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி வந்து மக்களுக்கு தெரியல, எனக்கு தெரியல. 7 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆட்களை மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணி பொறுப்பில் வந்து இருக்கக்கூடியவங்களை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ பொறுப்பில் யார் இருக்காங்கன்னு தெரியல, கட்சி இருக்குதா இல்லையானும் தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கேட்க தானே செய்வாங்க, நீங்கள் அரசியலில் இருக்கீங்களா இல்லையாப்பா அப்படின்னு கேட்க தானே செய்வாங்க. இந்த இதில் கேட்குற மாதிரி, சந்திரமுகியில் கேட்குற மாதிரி, பேய் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி, இவர் அரசியலில் இருக்காரா இல்லையா, நம்பலாமா நம்பக்கூடாதா, வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. யாருமே இங்கே முழு நேர அரசியல்வாதி கிடையாதுங்க, எல்லாருமே பகுதி நேர அரசியல்வாதி தான். அதுக்கு மேலே இன்னொரு வார்த்தை சொன்னார், யாருமே முழு நேர அப்பா மகனாக இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்கு சொன்னாருன்னு எனக்கு புரியல. முழு நேர அப்பா மகனாக யாரும் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய மகனையும் சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ அவங்கள தான் வந்து மீன் பண்ணி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா முழு நேர அரசியல்வாதி, முழு நேர அப்பா மகன் அப்படிங்கிறது வந்து முழு நேர அப்பா மகன் இவர் யார் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இங்கே அப்பா மகனாக இருக்கக்கூடியவங்க அவங்க தான் வந்து பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள தான் மீன் பண்ணி சொல்லியிருக்கணும். சரி, ஓகே, என்னமோ சொல்கிறாரு. ஆனால் என்ன இந்த ரெண்டு கருத்துக்கும் எனக்கு சிங்காகவே இல்லை. எதுக்காக சொல்கிறாங்க? நீங்கள் வந்து முழு நேர அரசியல்வாதியாக இல்லையான்னு கேட்டால் நான் முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு சொல்லலாம். இல்லை வந்து நான் வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி பார்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கேன்பா அரசியலை, நான் வந்து போயிட்டு தான்ப்பா இருக்குது, கட்சி இருக்குதுப்பா அப்படின்னு இருக்குன்னு எழுதி போடுங்கடா, இல்லாத மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இருக்குது, நாங்கள் இருக்கோம், 7 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது தேர்தல் நேரம் வேறையா, தேர்தல் நேரத்தில் தான் ஏதாவது காசு பார்க்க முடியும். ஐயோ, ஓகே, ஆமாம், தேர்தல் நேரத்தில் தான் ஏதாவது கூட்டணி கிட்டணி வச்சு ஏதாவது பண்ண முடியும். நம்மளுக்கு எவ்வளோ ஓட்டு வருது, எவ்வளோ பேர் நம்மளை சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி கொஞ்சம் கட்சியை மேலே தூக்குற நேரம் வந்து தேர்தல் நேரம் தான். ஸோ இந்த நேரத்துலையும் தலைவர் வெளியில் வரல அப்படின்னா, தலைவர்னா யார்? அந்த கட்சியோட தலைவரை சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த கட்சியோட தலைவர் வந்து வெளியில் வரல அப்படின்னா அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த நேரத்துலையாவது கட்சி இருக்குது, கட்சிக்கு தலைவர் நான் இருக்கேன், நான் வெளியில் வருவேன், நான் அரசியலில் தான் இருக்கேன், நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத அவர் சொல்லணும் இல்லையா? ஸோ அதை தான் சொல்லியிருக்காரு. நான் முழு நேர அரசியல்வாதியாக இல்லை அப்படிங்கிறத அவர் டைரெக்டாக சொல்லலை.
நீ முழு நேர அரசியல்வாதியாக இருக்கியான்னு கேட்டால் எவன் முழு நேரம் அரசியல்வாதியாக இருக்கான், ஒருத்தனும் கிடையாது அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வேற என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஆஸ் யூஷுவல் அவர் பேசுகிறது வந்து எதுக்காக இதை பேசுகிறாரு, ஏன் பேசுகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. கூட்டணி பற்றிலாம் எதுவுமே சொல்லலை. 7 வருஷமாக வந்து கட்சி ஆரம்பித்து 7 வருஷம் ஆகுது, அதுக்கு ஒரு விழா மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தான் வந்துட்டு அவர் பேசியிருக்காரு. ஸோ அது வந்து போயிட்டுருக்குது. ஓகே, மக்கள் நீதி மய்யம்னு ஒன்று இருக்குது போல இருக்குது, இந்த தேர்தலில் ஏதோ போட்டியிடுவாங்க போல இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு போன தேர்தலையும் வந்துட்டு அவர் மட்டும் தானே போட்டியிட்டார், எல்லா இதுலேயும் போட்டியிடல இல்லையா? ஸோ இந்த தடவை எப்படி இருப்பாங்க என்ன அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. அவர் வந்து என்ன செய்வாருங்கிறத நம்ம கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அவர். ஸோ அவர் வந்து அப்படி தான் இருக்கார். சரி, பார்ப்போம் அவங்க வந்து ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஸோ மற்ற கட்சிகளெல்லாம் பெருசாக இந்த தேர்தலை வந்து எதுவும் பெருசாக அறிக்கைகள்லாம் இன்னும் விட ஆரம்பிக்கலை. ஸோ கூட்டணி அப்படின்னு வரும்போது யார் வந்து அவங்க கேட்குற டிமாண்டை கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணி வச்சுப்பாங்க இல்லையா? ஸோ ஆப்வியஸ்லி எந்த கட்சி வந்து அவங்க கேட்குற தொகுதியை கொடுக்குதோ, கேட்குற எம்பி சீட்ஸ் கொடுக்குறாங்களோ, ஸோ அவங்க கூட தான் வந்துட்டு கூட்டணி வைப்பாங்க எல்லாருமே. ஸோ முக்கியமான இந்த கட்சிகள்லாம் யார் கூட வைக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தது பார்ப்போம். ஏன்னா தேர்தல் நேரத்தில் நடக்கக்கூடிய கூத்துகள்லாம் பார்த்தா ஒருத்தர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினாரா என்னன்னு தெரியல, அரசியல்வாதி தான் அவர் வந்து தலைவர் வந்து வம்பிழுத்து பேசின மாதிரி ஒரு இது நியூஸ் வந்துச்சு. வந்து கேப்டன் தான் வந்து ரியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒருத்தரை பாராட்டுறதுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற வேர்டை விட்டால் வேறு வேர்டே கிடைக்காதா, வேறு வார்த்தையே கிடைக்காதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் தான் இப்படி வம்பிழுக்கிறாங்களோ தெரியல. சரி, ஓகே, அவரை பற்றி நம்ம பெருசாக பேசி பெரிய லெவலில் கொண்டு போக வேணாம், அவரை அப்படியே விட்டுடலாம். ஓகே, பார்ப்போம் கூட்டணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஓகே, நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய இந்த வெற்றி பற்றி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.